Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R அவரது மாறன் காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருப்புவனம் புதூர் K M A சிவாகுட்டி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மலைமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த சிலையாஊரணி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா,
சிலு சிலர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலு சிலிர்க்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
மலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணுக்குது.
சிலையாஊரணி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றத.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா? ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு.
என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R Maran காளை
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருப்புவனம் புதூர் K M A சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக லிவி கேக்ஸ் உரிமையாளர் எஸ் எம் பேவர்ஸ் உரிமையாளர் எஸ் எம் பர்லக்ஸ் உரிமையாளர் மோசஸ் சார்பாகவும் லிவி கேக்ஸ் உரிமையாளர் ரவிராஜா சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக குன்னங்கோட்டை நாடு பற்றங்கம்மாய் விநாயகம் பிரதர்ஸ் அவரது ஜெயிலர் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சலை நாடு ஐயன் ஆண்டி துணையோடு மாவீரன் முக்கம்பட்டி சீமான் நினைவாக, மாவீரன் அன்பரசு நினைவாக தெற்கு தெரு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மன்னி வீரம் தீராது என்பதற்கு இணங்க
சிலையாஊரணி மண்ணுதா எங்க ஊரு
அந்த சைவ முனீஸ்வரர் அருளால் ஆறுது வாரு திருத்தேரு.
திரு தேரு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாவூரணியைச் சேர்ந்த சி குமார் பாஸ்கரன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு சாவி ஒண்ணு மிஸ் பண்ணி மிஸ் பண்ணிட்டீங்க. அவருக்கு சாவி இங்க மேடையில் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க அடையாளத்தை சொல்லிட்டு.
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் சார்பாக எக்ஸ் ஆர்மி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
நீ ஊரர் வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருப்புவனம் புதூர் K M A சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த சிலையாஊரணி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றதா,
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
செல்லிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எறியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் திருவழுந்தூர் K T R Maran அவர்களது காலை
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருப்புவனம் புதூர் K M A சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக கிழித்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு மாடும் ஆட்டமே இதுதான். ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி அஜித்குமார் சார்பாக, ராஜ்குமார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காளையார் கோவில் விநாயகன் பிரதர்ஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, இந்த புகைப்பட கலைஞர் உங்களுக்கான சாப்பாடு வாங்கிக்கோங்கண்ணே.
அண்ணே, இந்த
புகைப்பட கலைஞர் சாப்பாடு வாங்கிக்கோங்கண்ணே.
போட்டோகிராபில வந்து சாப்பாடு வாங்கிக்கிறேன்.
ஒவ்வொரு போட்டோகிராபி வந்து ஒவ்வொரு ஆளும் வந்து சாப்பாடு வாங்கிக்கங்க.
அலே சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மறந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருப்புவனம் புதூர் சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் தரும முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மா காளையின் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வன்னி வீரம் தீராது என்பதற்கு இணங்க.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் கடைசி பத்து நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தான சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனையூர் மேயர் பூசாரி முத்து சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடி. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனையூர் மேயர் முத்து சார்பாக பூசாரி முத்து சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் சிறப்பு பரிசாக தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் காளையின் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, எஸ் எம் பேவர்ஸ் உரிமையாளர் மோசஸ் சார்பாகவும் லிவி கேக்ஸ் உரிமையாளர் லிவிராஜா சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று, சிலையாஊரணி ராஜ்குமார் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஆண்டிச்சி ஊர்ணி சூசையருள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
மேலும் சிறப்பு பரிசாக சிலையாஊரணி சி குமார் பாஸ்கரன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த அண்ணே சுத்தி வாங்க ஊடல் வரியா சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசில நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா.
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
சிலையாஊரணி மண்ணுதா எங்க ஊரு,
அங்கே சைவ முனீஸ்வர ஆலய அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து வேடிக்குதுவார் பக்கத்து ஊரு.
அண்ணே ஒரு பஸ் எடு கூட்டு போங்கண்ணே. ரெண்டு பேர் காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிக்கலாம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
தலைவிழி நோட்டமா?
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அண்ணே பஸ் ஏறி கூட்டு போங்க வரேன். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ரெண்டு பேர் ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிடலாம். ரெண்டு பேர் காயப்பட்டாதே ஒரு ஆள் இறங்க முடியும். ரெண்டு பேர் காயப்பட்டாதே ஒரு ஆள் இறங்க முடியும். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை. ரெண்டு பேர் வெளியேற்ற கூட்டிட்டு பஸ் ஏறி கூட்டு போங்க வர.
அண்ணே அவரை கூட்டு போங்கண்ணே, அவரை ஃபர்ஸ்ட் இருக்கு. அண்ணே மறுபடிக்கும் அந்த பையன் இறங்கக்கூடாது. மறுபடிக்கும் அந்த பையன் இறங்க கூட்டிட்டு போங்க, பஸ் கூட்டிட்டு போங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
அண்ணே மத்தாலாம் தயவு செய்து கீழே உட்காருங்கண்ணே. மத்தாலாம் தயவு செய்து கீழே உட்காருங்கண்ணே. வரத்தை பிடிச்சிடக்கூடாது தம்பி, வரத்தை பிடிச்சிடக்கூடாது.
சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
அண்ணே அண்ணே நீங்களா உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
அண்ணே தயவு செய்து உட்காருங்கண்ணே. யாரு இறங்குறா யாரு விளையாடுறான்னு தெரியலண்ணே. தயவு செய்து உட்காருங்கண்ணே.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு உடைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையில் காலை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஆண்கள் விசில் அடித்தால் ஆடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமும் வராது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
உட்காருங்க.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த அண்ணே இந்த வந்து நவா அப்படியே உட்கார வைங்க உங்களை.
போட்டியினா போட்டி, இது என்னையா போட்டி?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்.
வீரர்கள்
எங்க பெற ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்கள்
வெட்டுக்கு.
உட்காரு. சேப்பாருங்க தம்பி, சேப்பாருங்க தம்பி. அவங்க கஷ்டப்பட்டு மாடு பிடிக்கிறாங்க, அவங்களோட வர்றவங்க நீங்க இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்க. ஏன் இப்படி பண்றீங்க? டீம் கேப்டன் ஒரு ஆள் வாங்க. சிவா இரு சிவா, இது அத்தனை பேசிக்கிட்டு இருக்கான், அத்தனை பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏ சிவா.